ஆ.
கட் பண்ணிட்டு எடுக்கணும் முதல்ல.
ஓ.
எங்களால் இருக்கின்றது. மிகுந்த பிரயோஜனங்களுக்கு மத்தியிலே, பலத்த போட்டிக்கு மத்தியிலே மாணவ மாணவிகள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறார்கள், வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்களுக்கான வீதியோட்ட நிகழ்வுகள் தற்பொழுது ஆரம்பமாகி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் சிறப்பான முறையிலே பலத்த பிரயோஜனங்கள் மத்தியிலே, பலத்த போட்டிக்கு மத்தியிலே மாணவிகள்
ஓடுறா, ஓடி போ, ஓடி போடா, ஓடி போடா, ஓடி போடா, என்ன ஓடு, ஓடு போ.
இங்கே கவிசம் வரான். கனி இந்த அதுக்குள்ள வரான், உங்கள் டீமுக்குள்ள.
ஓடு ஓடு ஓடி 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 போ.
ஓடி போ, ஓடி போ, அதுக்காக ஓடு.
ஓடு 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 போலாம், ஓடு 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 ஓடி போ.
இந்த இதுதான் டேய். இந்த செந்திரண்டு வரும்.
ஓடு ஓடு தம்பி, ஓடு தம்பி, ஓடு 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 ஓடி போ, ஓடி போ, ஓடி ஓடி போ, ஓடி போ, ஓடி போ. இப்படி இருந்து வரோம் ஸ்கூல் அடிக்கு.
பலமே ஓடுற மாதிரி.
வட்டவனால போய் ஸ்கூலுக்கு போயிடுவோம். தம்பி ஓடு, தம்பி ஓடு, தம்பி ஓடு, ஓடு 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 ஓடி போ, ஓடி போ. அண்ணாட்டு அண்ணாட்டு சந்தில இருந்து வந்துருக்கு.
எல்லாம் இதை சுற்றி தான்.
ஓடு ஓடு ஓடி ஓடி போ, ஓடி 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 போ.
இது கற்காவில் போகணுமா என்ன படியும்?
ஓடி போ தம்பி, ஓடி ஓடி போ. என்ன நடந்து வந்தா பள்ளிக்கு பக்கத்துல வந்து ஓடி போ.
இவங்க முன்னே போகிறாங்க, வேற
இது போய் டெக்ஸி ஓடுறடா. ஓடி போ தம்பி, ஓடி போ, ஓடி போ, ஓடி போ. ஓடு ஓடு தம்பி, ஓடு தம்பி, ஓடு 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 ஓடு.
வர்றாங்க.
ஓடு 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 ஓடு, என்ன கொஞ்சம் தூரம். ஓடி போ, ஓடி போ, ஓடி போ, ஓடி போ, ஓடி ஓடு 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 ஓடு.
உங்க அண்ணா வரான்.
அண்ணா ஓடு ஓடு, நிறைய நிறைய ஓடு, வேகமா ஓடு.
ஓடிப்போ. ஓடு ஓடு, நடந்து போடா நீ போ.
இல்லை அண்ணாங்களா அப்படி தம்பி ஓடுற ஓடுற ஓடுற.
ஓடு ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. மூணு ஒன்றா விடுறாங்க.
இந்த வாரம் கற்காக்குளம்.
அதெல்லாம் இல்லை, எல்லாம் அடையாளம் கொடுத்து தான் விட்றாங்க. ஆனால் அவளை கொண்டு தான் போடுறது.
அடே பக்கத்தில் வந்துட்டு இவ்வளோ தெளிவாக வைக்கணுக்கா போட.
தம்பி ஓடு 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 ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
ரோமன் கத்தோலிக்க தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய 2025ஆம் ஆண்டிற்கான இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு நிகழ்வுகளின் முதல் நிகழ்வான பெண்களுக்கான வீதியோட்ட நிகழ்வானது ஆட்காட்டி வழி சந்தியில் ஆரம்பமாகி ஆண்டாங்குளம் ரோமன் கத்தோலிக்க தமிழ் மகா
ஓட்டணும். தம்பி ஓடு ஓடு ஓடிப்போ ஓடிப்போ. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. இந்த ஓடி ஓடி
ஓடி ஓடி ஓடி ஓடி பக்கத்தில் வந்துட்டு
சந்தியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது.
பொம்பளை பிள்ளை பின்னுக்கு வருது. ஓடிப்போ ஓடிப்போ.
எனவே இந்த மாணவர்களுக்கு உற்சாகத்தை வழங்கும் விதமாக பெற்றோர்கள், பெரியோர்கள், நலன் விரும்பிகள், பழைய
அதான் சந்தியில் தொடங்கியிருக்காங்க.
ஓடுங்க ஓடுங்க, சுற்றி வரணும்.
மாணவர்கள்
ஓடு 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 ஓடு
நான் முதல்ல உள்ளே வந்துட்டு கரண்ட் ஸ்கூலில் என்ன புள்ள? ஓ
ஓடி தம்பி ஓடிப்போ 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 ஓடிப்போ.
அஸ்வின் வாரா.
ஓடுமா ஓடி ஓடிப்போ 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 ஓடிப்போ. பக்கத்தில் வந்து வழி ஓடிப்போ.
தான் தொடங்கி இப்போ ஆட்டோ அவர் அறிவிச்சால் கேட்கலையா வடிவா பிள்ளைகளுக்கு.
யாருக்கு? பிள்ளைகளுக்கு இங்கே இல்லை தொங்கினது.
ஓடுறா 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 ஓடி போடா அடுத்து.
ஓ, இப்ப பெரும் நெருப்பே உள்ள அது தண்ணி குடிச்சாங்க. ஓ, இவ்வளவு சாமான் குடிக்கிறது.
ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. பக்கத்தில்
உங்கள் அந்த பிள்ளைய தண்ணியை கொண்டு வாங்க.
ஓடுறா ஓடுறா. ஓடியா ஓடுறியா.
தம்பி ஓடு, பக்கத்தில் ஓடு, பல்லு கூட வந்துட்டு.
சரியா ஓடிப்போ ஓடிப்போ.